தாய் தான்.
ஐயா, எதனால தாய் உங்களுக்கு பிடிக்கும்ன்றீங்க? சமையல்லையா இல்ல பராமரிப்புலையா?
பராமரிப்பு தான் மெயினா.
ஏன்யா ஒய்ஃப் நல்லா பாத்துக்கிடுவாங்கல்ல?
அது ரெண்டாவது தானே.
ஓ, ஓகே ஓகே ஓகே. நேசிக்கிறவங்க யாரு?
ரெண்டாவது நேசிக்கிறவங்க மனைவி தான்.
உங்களுக்கு ரொம்ப Okay okay. ரொம்ப மிஸ் பண்றவங்க யாரு?
மிஸ் பண்றவங்க லவ்வர் தான் மிஸ் பண்ணணும்.
ஏன்னா இது வாலிப வயசு.
யாருயா இந்த காலத்துல? ஐயா இருக்கிறாங்களா? லவ்வர்ஸ் இருக்கிறாங்களா? சொல்லுங்க, நாங்க தெரிஞ்சுக்கிறோம்.
இல்லை, அப்புள்ள லவ்வர்ஸ் தான்.
ஐயா எந்த ஸ்கூல் படிங்க? மதுரை தானா நீங்க?
யாரு?
நீங்க
நாம படிச்சது வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் படித்தது.
ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஆண்டாள் எங்களுக்கு தெரியும், உங்களுக்கு யார தெரியும் சொல்லுங்க, சேர்த்து வச்சிருவோம்.
மன்னா மாமன்னா, நீ ஒரு மாமா மன்னா.
அந்த அதெல்லாம் முடியாது.
அதெல்லாம்
இது இப்போ இருக்கும்போது சைடு எப்படி சேர்க்க முடியும்?
மக்களே, எத்தனை காலம் போனாலும் காதல் மாறாது. அவர் நேசிக்கிறது காதலியவா அந்த பேரு.
அது மண்டை போனா தான் மாறும்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
ஐயா காதலி பேரு என்னன்னு சொல்லுங்க, நாங்க டெடிகேட் பண்றோம்.
அது பேர் அது பாவம் கல்யாணம் முடிச்சு புள்ள குட்டி இருக்கான், அந்த பேரே சொல்லுவாங்க.
வணக்கம் ஐயா.
சொல்லுப்பா.
நாளைக்கு மகளிர் தினம்.
சரி.
நம்ம மகளிரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ம்.
நீங்க மகளிரின் போது அம்மா, மனைவி, மகள் எல்லாத்தையும் கடந்து வந்திருப்பீங்க.
ஆமாம்.
நீங்க ரொம்ப ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு விமன்னா யாரை சொல்லுவீங்க?
எப்போ இப்பயா?
ஆமா, நான் ரொம்ப மதிப்பேன், இப்பவும் நான் மதிப்பேன் அப்படின்னு சொன்னா யாரை சொல்லுவீங்க?
இப்பயும் வந்து என் வீட்டுக்காரம்மா தான்.
சூப்பர்யா.
எப்பயுமே வீட்டுக்காரம்மா தான்.
சரிங்க. நேசிக்கிறவங்க?
எல்லாமே வீட்டுக்காரம்மா தான்.
சரிங்கய்யா.
அதெல்லாம் ஒன்றும் எந்த
வளர்த்ததை மறந்துடுறீங்களோ?
ரொம்ப மிஸ் பண்றவங்கயா?
ஆ
வளர்த்தது பேண்ட் குண்டி கழுவுறத மறந்துடுறீங்களோ?
அது கூட எனக்கு இப்போ இல்லை.
ஐயா மிஸ் பண்றவங்க யாருயா?
மிஸ் பண்ணலாம் அப்படின்னு யாரையும் நம்ம மிஸ் பண்ணல.
மிஸ் பண்ணல. சரிங்கய்யா, ஓகே.
அது லவ் பண்ணலாம்.
லவ் பண்ணல, நான் யாரையும் லவ் பண்ணல, யாரையும் மிஸ் பண்ணல.
நாளைக்கு மகளிர் தினம். நாளைக்கு மகளிர் தினத்துக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிருங்கய்யா.
வாழ்த்துக்கள்மா, மகளிர் தினத்துக்கு வாழ்த்துக்கள்.
ஓகேங்க. ம். அண்ணே வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
நாங்க நாளைக்கு மகளிர் தினத்தை பற்றி கேட்க வந்திருக்கோம்.
சரி சரி.
ரொம்ப அந்த மதிக்கக்கூடிய பெண்கள் யாருண்ணே? உங்க வாழ்க்கையில மதிக்கக்கூடிய பெண்கள் யாரு?
மதிக்கப்படி என் ஒய்ஃபு தான்.
உங்க ஒய்ஃபா?
ஆமாம், என் ஒய்ஃபு தான்.
ஓகே. நேசிக்கக்கூடியவங்க?
எனக்கு என் ஒய்ஃபு தான், வேறு யாருமே இல்லை.
காரணம் என்ன?
அவளை என் ஒய்ஃபு என்னை நல்லா பார்க்குது, அதை நான் நல்லா பார்க்குறேன்.
ஏனே அம்மாலாம் சொல்ல மாட்டீங்களா?
அம்மாலாம் போய் சேர்ந்துட்டாங்க.
போய் சொன்னாலும் மதிக்கக்கூடியவங்க தானே.
அது சொல்ல இருக்கிறவங்க பற்றி தான் சொல்லணும், இல்லாதவங்க பற்றி சொல்லக்கூடாது.
இது நல்லா இருக்கு.
இருக்கிறவங்க பற்றி தான் சொல்லணும், இல்லாதவங்க பற்றி சொல்லக்கூடாது.
ஆரம்ப காலத்துல யாரு அம்மாவை சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
அம்மா போய் சேர்ந்துட்டாங்கல்ல, இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? இருக்கிறவங்க இருக்கிறோம் மிஸ் பண்றவங்க என் ஒய்ஃபு தான்.
மிஸ் பண்றவங்க யாருங்கண்ணா? மிஸ் பண்றவங்களும் உங்க ஒய்ஃப் தானா?
ஆமா, எல்லாத்துக்கும் எல்லா நேரத்துலயும் மிஸ் பண்ணும்.
எந்த நேரத்துல மிஸ் பண்றீங்க? கண்டிப்பா உங்க ஒய்ஃப் பார்த்து உங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துவாங்கண்ணா.
எல்லா எல்லாம் ஏதாவது பிரச்சனை வரும், எல்லாமே பின்ன சகஜமா போயிடும்.
சொல்லுங்க, எதனால மிஸ் பண்றீங்க அவங்கள? சரி, நாளைக்கு அவங்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள் சொல்லிருங்க மகளிர் தினத்துக்காக.
ஆ சரி,
எல்லா விமன்ஸ்க்காகவும் சொல்லிருங்க.
சரிங்கம்மா.
சொல்லுங்க, வாழ்த்துக்கள் சொல்லுங்க. ஹாப்பி விமன்ஸ் டே சொல்லுங்க.
சரி, வாழ்த்துக்கள்.
Okay, thank you. Family நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்க கிட்ட மகளிர் தினத்தை பத்தி கேட்கலாம் வாங்க. அக்கா, உங்க பேருக்கா?
நந்தினி.
பாப்பா, உன்னோட பேரு?
என் பேர் சரித்ரா.
Very good. உங்க பேரு?
ரித்வேதா.
Super cute. Sir, உங்க பேர் சார்?
என் பேர் ராகவன்.
ஓகே சார். சார், மகளிர் தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
எல்லாருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி சார்.
ஓகே.
ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ற விமன்ஸ் யார் சார்?
என்னோட அம்மா.
Very good sir.
அவங்க என்னை வளர்த்து ஆளாக்குனது எல்லாமே அவங்க தான்.
Super sir.
அதனால அவங்கள ரொம்ப ரெஸ்பெக்ட் பண்ணுறது வந்து ஆமாம், எங்கள் அம்மா.
ப்ரொடக்டிவா இருப்பாங்க. Okay sir. ஓகே சார். ரொம்ப நேசிக்கிறவங்க யார் சார்?
என் ஒய்ஃபு தான்.
Okay sir, super sir.
மாற்றியும் சொல்ல முடியாது.
இல்ல, சொல்லிதான் பாருங்களேன் சார், தீபாவளி இன்னைக்கே வந்துரும்.
அதனால அதனால இல்லை, உண்மையிலே நான் நேசிக்கிற என் ஒய்ஃபு தான்.
அப்படியெல்லாம் இல்ல. Very good sir.
நான் மிஸ் பண்ணுறது வந்து என் தங்கச்சி நர்மதான்னு இருக்காங்க.
Okay, miss பண்றவங்க யாரு சார்? எங்க சார் இருக்காங்க?
அவங்க யூஎஸ்ல இருக்காங்க.
Okay sir.
ஆனால் இப்போ டச்சில் இல்லை, அவங்க பேச்சுவார்த்தை கிடையாது.
Happy women's day சொல்லிருங்க சார். ஆ, ஓகே சார்.
இருந்தாலும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறது என் தங்கச்சியை.
சரிங்க sir. Okay sir.
ஆமாம், thank you.
Okay sir. Okay, thank you sir. Happy women's day சொல்லிருங்க சார் எல்லாருக்கும்.
எல்லாருக்கும் ஹாப்பி உமன்ஸ் டே.
ஓகே,
எல்லா.
மதிக்கிறது யாருன்னா ஃபர்ஸ்ட் வீட்டில் பொறுத்த வரைக்கும் அம்மா தான்.
சரி.
அம்மாவுக்கு அடுத்து ஸ்கூல்லேருந்து காலேஜ் லைஃப்பில் வந்து ஏதோ ஒரு பொண்ணு ஏதோ ஒரு சூழ்நிலையில வந்து க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பா.
ஆ ஆ
அதையெல்லாம் தாண்டி லைஃப் பார்ட்னர்னு ஒருத்தி வருவா, அவ்வளோதான்.
ஆ
ஸோ ஒவ்வொரு ஜேனருக்குமே ஒவ்வொருத்தவங்க முக்கியமாக இருப்பாங்க.
ஆமா.
ஆமாம்,
ரொம்ப நேசிக்கிறவங்க யாரு? இப்ப, எப்ப, எப்பயுமே வா? பிரசன்ட், ஃபியூச்சர், பாஸ்ட் மூணுக்குமே ஒய்ஃப் தானா நேசிக்கிறவங்க?
ஏன்னா அந்த அளவுக்கு நாங்கள் ஸ்ட்ரகிள் ஃபேஸ் பண்ணி லைஃப்பில் இருக்கோம்.
சரி, ரொம்ப மிஸ் பண்றவங்க யாருப்பா?
ரொம்ப மிஸ் பண்ணுறவங்க போன வாரம் வரைக்கும் இருந்தாங்க, இப்போ என் பக்கத்தில் இருக்காங்க.
ஓகே, சூப்பர்ப்பா. ஒரு விமன்ஸ் டேக்கு எங்க முன்னாடி ஒரு வாழ்த்துக்கள் உங்க ஒய்ஃபுக்கு சொல்லிடுங்க. பேர் சொல்லி சொல்லுங்க.
மிஸ்ஸஸ் எஸ்கே, மகளிர் தின வாழ்த்துக்கள்.
Thank you.
அனைவருக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
அண்ட் உங்க யார் யார் பார்க்குறீங்கன்னு தெரியாது, இருந்தாலும் எல்லாத்துக்கும் மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.
Happy Women's Day.
Thank you so much.
Happy Women's Day to all.
Thank you, thank you. ரொம்ப நல்லா பண்ணீங்கப்பா. ஹாப்பி மேரிட் லைஃப் தம்பி, ஹாப்பி மேரிட் லைஃப். ரொம்ப அழகான சகோதரரை இன்னைக்கு நம்ம மீட் பண்ணியிருக்கோம். மகளிரை பத்தியும் மகளிர் தினத்தை பத்தியும் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டுருவோமா? வாங்க. வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
நம்ம மதுரை வைப் சேனல்ல இருந்து வந்திருக்கோம்.
ஓகே,
நாளைக்கு மகளிர் தினம் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும்.
ஓ, ஓகேண்ணா. நான் ரொம்ப நேசிக்கிறவங்க மதிக்கிறவங்க யாருண்ணா?
அம்மா.
அம்மா. ரீசன் இருக்காண்ணா?
ரீசன் நம்ம பெற்றது தான் ரீசன், வேற ஒன்றும் இல்லையே.
எல்லாம் ப்ரொடக்டிவ், சேஃப்டி, சாக்ரிஃபைஸ் எல்லாமே அம்மா தான்.
ஆமா, எல்லாமே 32 வருஷமா வளர்த்துருக்காங்கல்ல, அவங்க இல்லைன்னா இந்த பூமிக்கு வர முடியாது தானே.
ஓகே ஓகே. சவுண்டா பேசுங்கண்ணா கொஞ்சம். சூப்பர்ண்ணா.
அதனால கிரெடிட் அவங்களுக்கு தான்.
அம்மா இருக்கிறாங்கல்லண்ணா, விமன்ஸ் டே சொல்லிருங்கண்ணா அவங்களுக்கு.
இருக்காங்க இருக்காங்க. Happy women's day.
Super super. அம்மாவோட பேரும் சொல்லிருங்கண்ணா.
Jothimani
ஆ, okay. Jothimani அம்மா, ஹாப்பி விமன்ஸ் டே. ரொம்ப நேசிக்கிறவங்க யாருண்ணா?
wife.
Okay, சூப்பர்ண்ணா. ரீசன் எதுவும் இருக்காண்ணா?
ரீசன் என்ன, அம்மாக்கு அப்புறம் அவங்க தான் கேர் எடுத்துக்கிறது எல்லாமே அவங்க தான்.
ஓகே. மேரிட் ஆகி எத்தனை வருஷம்ண்ணா ஆகுது?
4 இயர் ஆச்சு.
வெரி குட்ண்ணா, வெரி குட்ண்ணா. மிஸ் பண்றது யாருண்ணா?
எக்ஸ்.
யாரு எக்ஸ் லவரா? எல்லாருக்கும் ஒரு லவர் இருக்கிறாங்கப்பா, நோட் பண்ணிக்கங்கப்பா.
எக்ஸ் லவர் தான்.
சரி, எங்க இருக்கிறாங்க?
நாகர்கோவில்.
அண்ணா, நீங்க பிறந்தது வளர்ந்தது எல்லாமே ஓகே.
மதுரை.
அங்க இங்க இருந்து எப்படிண்ணா அங்க?
அவங்க வீடு இங்கே தான் இருந்துச்சு, கட்டி கொடுத்தோன்னே அங்கிட்டு போயிட்டாங்க.
அப்படியா? அண்ணா, நீங்க லவ் பண்ணது தெரியுமா?
ம், எல்லாமே தெரியும்.
ப்ரப்போஸ் பண்ணீங்களா? அக்செப்ட் பண்ணலையா?
அக்செப்ட்லாம் பண்ணிட்டாங்க. இடையில ஒரு ஸ்டேட்டஸ்ன்னு சொல்லி ஒரு எதிரி ஒருத்தன் உள்ள வந்துட்டான்.
ட்ராக் போயிடுச்சு. சரி.
அவனால முடிஞ்சுக்காக.
சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா. அவங்களுக்கு சேர்த்து மகளிர் தின வாழ்த்துக்கள் சொல்லிருங்கண்ணா.
மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும்.
ஓகே, thank you so மச்ப்பா. நம்ம கலக்கல் லுக்கோட நம்ம மதுரை பசங்க, நம்ம சகோதரர்கள் நிக்கிறாங்க. வாங்க, அவங்க கிட்ட மகளிர் தினத்தை பத்தி கேட்போம். ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மகளிர் தினம் தெரியுதான்னு என்னன்னு தெரியல. தம்பி, நாளைக்கு மகளிர் தினம், உங்களுக்கு தெரியுமா?
என்ன தெரியாதுக்கா உண்மையிலேயே. சரி சொல்லுங்கக்கா.
தெரிஞ்சுக்கோங்கப்பா, நாளைக்கு மகளிர் தினம்.
ஆ ஆ ஹாப்பி உமன்ஸ் டேக்கா?
ஹாப்பி உமன்ஸ் டே சொல்லுங்க. அம்மாக்கு சொல்லுங்க.
ஆ, அம்மாக்கா.
உங்க மம்மிக்கு சொல்லுங்க.
ஹாப்பி உமன்ஸ் டே போதுமாக்கா?
டேய் நில்லு. உங்க லைஃப்ல ரொம்ப மதிக்கிறவங்க யாருப்பா?
அம்மா தான்.
அம்மா தான்க்கா.
அம்மா. ரீசன் ரீசன் ஏதாவது?
ம், அம்மானா பிடிக்கும், அவ்வளோதான்க்கா.
வெரி குட், வெரி குட். அம்மானா பிடிக்கும் என்னப்பா?
அம்மா தான்.
ஓகே. ரொம்ப
அம்மா தான்.
ரொம்ப நேசிக்கிறவங்க யாருப்பா?
அம்மா தான்க்கா.
அம்மா தான். Very good, very good. கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. மதுரை பொண்ணுங்களே கேட்டுக்கோங்க, அம்மாவை நேசிக்கிற பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஜோடியாவே இருக்கிறாங்க. அடுத்து மிஸ் பண்றவங்க யாருப்பா?
யாரும் இல்லை.
யாரும் இல்ல, யாரும் இல்ல. ஓகே, ஹாப்பி விமன்ஸ் டே சொல்லிருங்கப்பா எல்லாருக்கும். எல்லா சிஸ்டர்ஸ்க்கும் சொல்லிருங்க.
ஹாப்பி உமன்ஸ் சிஸ்டர் இல்ல அக்கா.
இல்ல, எல்லாருக்குமே சொல்லிடுங்க காமனா.
Happy women's day.
Okay, thank you.
ம்.